நீங்க அப்படியே போன் எடுக்கிறவங்களா அப்படியே பின்னாடி வாங்க.
வரோம் வரோம் தம்பி.
போன் எடுக்கலாம்.
தம்பி, நீங்க எல்லாம்
வந்து அங்க பின்னாடி போய் நின்னுக்க. இல்ல, நீ பின்னாடி போய் நின்னுக்க.
தெரிய மாட்டேங்குது.
பின்னாடி போய் நின்னுக்க.
ஆ பண்ணியாச்சு. வினயா கிட்ட இருக்கு. எடுத்துட்டு வந்துடு.
என்ன பண்ண என்ன பண்ண
வேணாம் வேணாம்.
மணமக்கள் மணமக்கள் மணமக்கள்.
மாப்பிள்ளை எங்க நில்லுங்க. குறு குறுக்கு போகக்கூடாது, தள்ளி விட்டா போச்சு கூடாது. இங்க நில்லுங்க. இவ்வளோ தூரம் வலைக்கு.
மணமக்கள்
மணமக்கள் மணமக்கள் மணமக்கள் எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், புரட்சியாளர் அம்பேத்கர், மணமக்கள் மணமக்கள்.
மணமக்கள் மணமக்கள்.
ஆமா, இந்தாட்டு.
இங்க.
நான் சொல்றேன், நீங்க தருமபுரி மாவட்டம் தருமபுரி நகரம் கோல்டன் தெருவை சார்ந்த
தருமபுரி மாவட்டம் தருமபுரி நகரம் கோல்டன் தெருவை சார்ந்த
திரு சண்முகம்
திரு சண்முகம்
மறைந்த திருமதி பரமேஸ்வரி
மறைந்த திருமதி பரமேஸ்வரி ஆகியோரின்
ஆகியோரின் திருநிறைச்செல்வி நதியா அவர்களை
திருநிறைச்செல்வி நதியா அவர்களை
தருமபுரி மாவட்டம்
தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி வட்டம்
நல்லம்பள்ளி வட்டம் நல்லம்பள்ளி கிராமத்தைச் சார்ந்த
நல்லம்பள்ளி கிராமத்தைச் சார்ந்த
திரு நல்லை சீனி என்கிற யாஷ்
திரு நல்லை சீனி என்கிற மாதவன்
அப்பா மாதவன்.
திரு மாதவன், திருமதி கீதா ஆகியோரின் திருநிறை செல்வன்
திரு மாதவன், திருமதி கீதா ஆகியோரின் திருநிறை செல்வன்
நல்லை சீனி என்கிற யாஷ் ஆகிய நான்
நல்லை சீனி என்கிற ஆஷ் ஆகிய நான்
எனது வாழ்க்கை துணைவியாக
எனது வாழ்க்கை துணைவியாக உங்கள் முன்னிலையில்
உங்கள் முன்னிலையில் பெரியோரின் நல்வாழ்த்துக்களோடு
பெரியோரின் நல்வாழ்த்துக்களோடு மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன்.
மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன். வாழ்க்கையில் எதிர்வரும் இன்ப துன்பங்களை இருவரும் சமமாக பகிர்ந்து கொள்வதோடு ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து இல்லறத்தை நல்லறமாக நடத்துவோம் என்றும் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் ஆகியோரின் வழிநின்று எங்களால் ஆன வகையில் சமூக பணி ஆற்றுவோம் என்றும் உறுதியேற்கிறேன்.
வாழ்க்கையில் எதிர்வரும் இன்ப துன்பங்களை இருவரும் சமமாக பகிர்ந்து கொள்வதோடு ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து இல்லறத்தை நல்லறமாக நடத்துவோம் என்றும் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் ஆகியோரின் வழி நின்று எங்களால் ஆன வகையில் சமூக பணி ஆற்றுவோம் என்றும் உறுதியேற்கிறேன்.
உங்கள் அருள்படியே நான் உறுதியேற்கிறேன். மணமக்கள்
அப்படி போங்க, அந்த பக்கம் போங்க. அப்படி போங்கப்பா.
அதுக்கப்புறம்
ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம்.
கொஞ்சம் தள்ளி அவங்க தருமபுரி இல்லையா?
ஆ, அம்மா கிட்ட வாம்மா, அம்மா கிட்ட வா.
ஓகே,
அண்ணா கொஞ்சம் இருங்க, பத்து கொடுத்துங்க. ஆ போட்டோ ஐயா கொஞ்சம் இரு, அண்ணா இருங்கண்ணா, இருங்க அண்ணா ஒரு நிமிஷம். ரைட், போடுங்க போடுங்க.
நீங்க எப்படி வந்து பொண்ணு மாப்பிள்ளை இந்த அந்த பக்கம் போயிட்டு இதை கொடுத்து நீங்க போய் இருப்பா, அவங்க அப்புறம் எடுத்துக்கலாம். பெண் வீட்டார் அப்புறம் எடுத்துக்கலாம். உங்க உங்க வீட்டுல உங்க அம்மா இருக்காங்களா?
எங்க அப்பா அம்மா எடுத்துருவாங்க.
நான் விடு விடு, அவங்க மட்டும்
அப்படியே கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. தலைவர் காத்தே வரல, தள்ளு தள்ளு தள்ளு.
நீங்க இந்த பக்கம் வாங்க ஐயா, அப்படியே வாங்க. அவங்க அந்த பக்கம் வாங்க. இது அப்புறம் தள்ளு. இப்படி இந்த பக்கம் வாங்க.
ஓரம் வேணாம், லைவ் ஓடிட்டு இருக்குது, அதை டிஸ்டர்ப் பண்ணாது.
தள்ளு, தள்ளு. ஆ, இப்ப பெண் வீட்டார் வாங்க. பெரியப்பாவா பெரியம்மாவா? பெரியப்பா பெரியம்மா. அம்மா அப்படி நில்லுங்க, ஐயா அப்படி வாங்க.
நான் ஒரு பொண்ணு தாய்மாமா.
அவரே இறங்கிறாரு களத்துல.
என்ன சொன்னா கேட்க
ஆ.
இருங்க, இப்பதான் தள்ளி விட்டாங்க. இங்க பாருப்பா, இங்க பாரு.
வேற யாரும்?
ஏய் தருணே, ஏப்பா அது வாங்க.
பேர் என்ன?
வேற எதனா ஒரு பக்கம் வாங்க. எடுக்கிற இடத்துக்கே வாங்கிக்கலாம்.
அது வாங்கி வாங்கி.